இப்போ எந்த ட்ரெஸ் போடுறது? நாம எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பாங்களோ? ஏ பிங்கி, ரெடி ஆகிட்டே இல்லையில? ஆமாம், அன்னைக்கு தான் நம்ம கடைக்கு போயிட்டு ரொம்ப கிராண்ட் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டோமே ரெடி ஆகிறதுக்கு. ஓ, ஏண்டி சலிப்பா இருக்க? பரவாயில்ல, நம்ம வாங்கின ட்ரெஸ்ஸே போட்டுட்டு போவோம். அவங்க எப்படி வாங்கியிருப்பாங்க? அவங்களும் கம்மியாக தான் வாங்கியிருப்பாங்க. சரியா? அக்கா நான் வரலக்கா, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க. ஏன்டி இப்படி சொல்லிட்ட? நீ இல்லாமல் நான் எப்படி போவேன்? அதுவும் சாப்பாடு 50 வெரைட்டிஸ் போடுறாங்களா. நீ சும்மா மிஸ் பண்ண வேணாம், வா போயிட்டு வந்துடுவோம். ஆமாக்கா, 50 வெரைட்டிஸ் போடுறாங்களாமா? ஆமாண்டி, அப்படிதான் சொன்னாங்க. சீக்கிரம் கிளம்புடி போலாம். சரிக்கா, நான் சீக்கிரம் வந்துடுறேன். எனக்கு எம்புட்டு இருட்டா இருக்கு. ஏய், நாம தான் முதலால போகணும்னு 5 மணிக்கு கிளம்பி வந்துட்டோமே, இப்படிதான் இருக்கும். வா போவோம். அக்கா, பசங்கெல்லாம் செம்மையா விளையாடிட்டு இருக்காங்கக்கா, நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவோமாக்கா? உன் கூட நான் சவகாசம் வச்சிருக்கல, என்ன சொல்லண்டி. ஏன்க்கா இப்படி சொல்லிட்டீங்க? அதுதான் வயசுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணுன்ட்டு. நம்மளை விட சின்ன பசங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா இப்படிதான். சரி வாக்கா, கோவப்படாத, போவோம். ஐயோ அக்கா, ஒரு நிமிஷம் இருங்க, போலாம். என்னடி உன் தொல்லை, நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு இருக்க. அக்கா, இந்த வீடு பாருங்க, குட்டியா இருந்தாலும் எவ்வளவு கியூட்டா இருக்கு. உன்னை பார்த்தாவே எனக்கு செம்ம காண்டாகுது. அக்கா கோவப்படாதீங்கக்கா, சாரிக்கா, ப்ளீஸ்க்கா. மரியாதை என் பின்னாடி அப்படியே வா. அக்கா ஒரு நிமிஷம், நான் போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கா? நீ தான் தேவதை மாதிரி இருக்காடி, வாடியம்மா போ. தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா.
ஏங்கா உச்சி வெயில் சுள்ளு அடிக்குது. இப்போதான் நம்ம போயிட்டு இருக்கோம். எல்லாரும் காலையிலே போயிருப்பாங்க ஃபங்க்ஷனுக்கு. நாம ரெண்டு பேரும் தான் இவ்வளோ லேட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, சரியா போகும். வா, இப்போ நம்ம கிளம்புனா கரெக்டாக தான் இருக்கும்.
பேசுங்க பேசுங்க. உங்க வாயு உங்க உருட்டு நல்லா உருட்டுங்க.
என்னடி வாய் ரொம்ப நீளுது?
என்ன இவ்வளோ லேட் பண்ணா வேற என்ன செய்யறது?
ஆமாண்டி, நீ தூங்க வச்சு ரெடி ஆகிட்டு வந்துடுவ. நான் அப்படியா குழந்தைங்களை ரெடி பண்ணணும், குளிப்பாட்டணும், அத்தைக்கு காஃபி கொடுக்கணும், அவரை டிஃபன் ரெடி பண்ணி அவருக்கு ஆஃபீஸ் கிளப்பணும். எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு.
ஆமாக்கா, உங்க மாமியார் வரலையா?
அது எப்படி வராமல் இருப்பாங்க? கண்டிப்பாக வருவாங்க, இன்னும் லேட்டாக வருவாங்க அவங்க.
சரிக்கா, எதுக்கா நம்ம சண்டை போட்டு கிளம்பல வாக்கா.
வா போலாம்.
அக்கா, கரெக்டாக ராஜ்யக்கா வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோமா, இல்லை ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது வந்துட்டோமா? பனி இப்படி பெய்யுது.
டிசம்பர் மாதம் பிறந்துச்சுலடி, பனி இப்படி தாண்டி பெய்யும்.
நான் இந்த மாதிரி பனியை பார்த்ததே இல்லையே.
விடிய காலையில நீ எப்ப எந்திரிச்சிருக்க பனியை பாக்குறதுக்கு? காலையில 10 மணிக்கு எந்திரிப்ப, அப்ப பனியா பெஞ்சிட்டு இருக்கும், நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்.
அப்பல நான் தூங்குறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கக்கா.
யார் எந்த வேலை செய்யறாங்களோ அதை பத்தி தானே பேச முடியும்.
அக்கா இப்படி பேசிட்டு நான் கோச்சிட்டு போயிடுவேன்க்கா.
கோபப்படுறதுதான் கோவிச்சுக்கோ, ஆனா டான்ஸ் எல்லாம் ஆடாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன்க்கா என் டான்ஸ் எவ்வளோ அவ்வளோ கேவலமாவா இருக்கு?
நீ பார்க்க சகிக்கலடி, சும்மா இரு.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
நீ சும்மா காமெடிக்கு சொன்னடி, எதுக்குடி அதுக்கு போய் அழுற? சும்மா சொன்னேன்டி, உனக்கே தெரியல எனக்கு என்ன தோணுதோ உன்னை பத்தி நான் அப்படியே பேசுவேன்ட்டு. சாரிடி, கொஞ்சம் சிரிச்சுக்கோடி.
அம்மா தாயே சிரிக்காத, நீ நார்மலா என் கூட வா.
போக்கா. நான் சொல்லி அக்கா பாருங்க, ஆளுங்கெல்லாம் எவ்வளோ பேர் வந்துட்டாங்க.
ஏண்டி வீடு இங்க தானே இருக்கு, வீடு எங்கேயாச்சும் ஓடி போயிடுமா என்ன? வாடி உள்ள போவோம்.
ஆமாக்கா உள்ள போவோம். என்னக்கா கார்டன் எல்லாம் சூப்பராக வச்சிருக்காங்க. பில்டிங் பாரு எவ்வளோ பெருசா இருக்கு, பங்களா மாதிரி இருக்கு இல்லக்கா. வீடு ரொம்ப சூப்பரா இருக்குக்கா.
சரிடி, பாய் பொழுந்துக்கிட்டு இங்கேயே பார்க்க வேணாம், உள்ள போவோம் வா. அடி வாங்க வாங்க, உள்ள வாங்கக்கா, உள்ள போவோம் வாக்கா. வா சின்ன பொண்ணு உள்ள போவோம்.
அக்கா வீடு ரொம்ப சூப்பரா இருக்குக்கா.
அப்படியே சின்ன பொண்ணு பிடிச்சிருக்கா? அவளுக்கு என்ன, வீட்டை பத்தியே தான் பேசிட்டு இருக்கா. சரி வாங்க உள்ள போய் சுத்தி பார்க்கலாம்.
சரி வாங்கக்கா உள்ள போவோம்.
என்ன உன் அக்கா உன் பையன் கூட நின்றுட்டு இருக்கா? ஓ, உன் பையன் கூட நிற்க கூடாதா? கிளாஸ்மேட்ஸ் யாரும் பேச மாட்டாங்களா? இல்லைன்னா ஃபங்க்ஷன் கூட வந்திருப்பாங்க, இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கலாம். நீ என்ன பூம்பாராண்டி மாதிரி பேசிட்டு இருக்க? <laughs> நான் ஒன்றும் பூம்பாராண்டி இல்லை, சும்மா உன்கிட்ட சொல்லி பார்ப்போம், நீ இந்த மாதிரி பேசுறேன்னு பார்க்கலான்னு தான் சொன்னேன். நல்லா சொன்னப்போ. ஏய் வீடு சூப்பராக இருக்குல்ல? ஆமாம்மா ரொம்ப சூப்பராக தான் இருக்கு. சரி உள்ள போவோமா? என்ன இங்கேயே உட்காந்துட்டா இருக்க முடியும்? வா உள்ள போய் பார்ப்போம் வீடெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. உங்க அக்காவும் கூட்டிட்டு போகலாமா, இல்லை உங்க அக்கா வெளியவே நின்றுட்டு எல்லாரையும் வரவேற்றுட்டு இருப்பாங்களா? நீ எதுக்கு வந்ததுலேருந்து பார்த்தா எங்க அக்காவை சும்மா சும்மா வம்பு கேட்டுட்டே இருக்க நீ? சும்மா. பெரியம்மா காஃபி கொண்டு வரட்டுமா? பெரியம்மா காஃபி வேணாம், ஒன்றும் வேணாம்மா. உனக்கே காலையிலேருந்து எம்பிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இதில் வேறு காஃபி வேறு போட்டு எடுத்துட்டு வரியா? போய் வேலையை பாரும்மா. காஃபி வேணாம் ஒன்றும் வேணாம். இல்லை பெரியம்மா கொஞ்சமாக கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போயிட்டு வா போம்மா. அத்தை வந்துட்டீங்களா அத்தை? ஆ வந்துட்டேம்மா, உள்ள போய் சுற்றி பார்ப்போம்மா. அத்தை டீ காஃபி ஏதாச்சும் கொண்டு வரட்டுமா அத்தை? ராஜி இப்போதாம்மா கேட்டுச்சு, நான் வேண்டான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். போங்கம்மா, போய் ஏதாச்சும் வேலை இருந்தா பாருங்கம்மா, என்னையே பார்த்துட்டு இருக்காதீங்க, போங்க.
எனக்கும் வயசானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மருமக கவனிக்கிற மாதிரி கிடைச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏண்டி இப்பயும் வேலை செய்ய மாட்டேன், வயசானதுக்கு அப்புறமும் வேலை செய்ய மாட்டேன், எப்பவுமே சொகுசாவே இருக்கணும் நீ இல்லை நீ. ஏங்கா வீடு எம்பிட்டு சூப்பரா இருக்குக்கா. ஆமாண்டி, பணம் காசு எல்லாம் சூப்பரா கரெக்டாக தான் செய்யலாம், நம்மளால கட்ட முடியுமா? எதுக்கு தான் சலிப்பா சொல்றீங்க, சந்தோஷம் சொல்லுங்கக்கா. ஆ சொல்லுவோம் சொல்லுவோம், சந்தோஷமா சொல்லுவோம். அக்கா கார்டன் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுலக்கா, welcome drink எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருந்தது. இவ ஒருத்தி பைத்தியமாட்டி பேசிக்கிட்டே கிடக்குறா. அக்கா அந்த ஹால்ல ஒரு சோஃபா போட்டிருந்தாங்கல்ல, செம்மையா இருந்துச்சுக்கா. ஆமாண்டி நல்லா இருந்துச்சு. சாப்பிட போவோமா?
சாப்பாடு முக்கியம் பிகிலு, நமக்கு சோறு முக்கியம், நமக்கு சோறு தான் முக்கியம். சரிக்கா, பாட்டுக்கு பாடு பாடினது போதும், வாங்க சோறு திங்குவோம். சரி வாடி போவோம். ஏய் தர்ஷினி, நல்லா இருக்கியா? ஆ தர்ஷா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன். ஏய் தர்ஷினி, வெளியே welcome drink கொடுத்தாங்க, குடிச்சியா? ஆ குடிச்ச குடிச்ச, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. இந்த ஹால் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. ஹாலுக்கே ஏசி போட்டிருக்காங்க பாத்தியா? இந்த சோஃபா ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கு, வந்து உக்காரேன். பரவாயில்ல, நீ சோஃபாலே உக்காந்துக்கோ, நான் இது மேலேயே உக்காடுறேன். இங்கேயே நல்லா கம்ஃபர்டபுளா தான் இருக்கு.
உங்க அம்மா எங்கப்பா போயிட்டா? ஆளை காணோம்.
அம்மாவும் உங்க மருமகளும் ரெண்டு பேரும் அந்த ரூம்ல உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்கப்பா.
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா உக்காந்து பேசக்கூடாதே, உனக்கு பொறாம தலைக்கேறிடும்.
அம்மா நான் ஒன்றும் சொல்லம்மா, அப்பா வந்துட்டு அம்மா எங்கன்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் ரூம்ல பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
நம்பிட்டேன்.
எதுக்கு உன் பையனை சும்மா சும்மா திட்டிட்டு இருக்க? அம்மா எங்க நான் தான் கேட்டேன், அதுக்கு தான் அவன் பதில் சொல்லிட்டு இருந்தான்.
ஐயோ மாமா, அவங்க பையனை அவங்க திட்டிட்டு இருக்காங்களா? சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு ஒன்றும் விளங்கலம்மா. உன் மாமியார் திட்டுறாளா பேசுறாளா எது செய்யறாலும் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டிருக்கு.
கல்யாணம் ஆகி 35 வருஷம் ஆகுது, இது வரைக்குமே என்ன புரிஞ்சுக்கல. இதுக்கப்புறமா நீங்க புரிஞ்சுக்க போறீங்க.